உடல் சூட்டை தணிக்கும் மோர் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மோர் குடிப்பதால் என்ன நன்மை கிடைக்கும் என்று பலரும் அதன் நன்மை தெரியாமலேயே இதனை நல்லது என்று நினைத்து வாங்கி குடிப்பார்கள். எப்போதுமே எந்த ஒரு பொருளை சாப்பிடும் முன்னும் அதன் நன்மைகளை தெரிந்து கொண்டு சாப்பிடுவது நல்லது. அன்றைய காலங்களில் வீடுகளில் வெயிலில் களைத்து வருபவர்களுக்கும் இல்லத்தினருக்கும் விருந்தினர்களுக்கும் அன்புடன் மோர் தருவது வழக்கம். இப்போது குளிர்பானங்கள் அருந்துவதே நாகரிகம் என்று மோர் அருந்தும் பழக்கம் குறைந்துவிட்டது. எந்த பக்க விளைவுகளும் தராத அதிக நன்மைகள் உடலிற்கு வழங்கவல்ல மோரினால் கிடைக்கும் நன்மைகளை அறிந்து கொள்வோம். மோரில் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ், புரோட்டீன் மற்றும் பொட்டாசியம் அதிகம் உள்ளது. அதில் வைட்டமின் பி அதாவது ரிபோபிளேவின் தான் உணவை எனர்ஜியாக மாற்றவும் செரிமானத்தை அதிகரிக்கவும் ஹார்மோனை சீராக சுரக்கவும் உதவி புரிகிறது. தினமும் ஒரு டம்ளர் மோர் குடித்து வந்தால் விட்டமின் குறைபாடு ஏற்படுவதை தடுக்கலாம். மோர் அசிடிட்டி பிரச்சனைக்கு நிவாரணம் தரும். மோர் வயிற்றை குளிர்ச்சி அடைய செய்து அமில படலத்தால் ஏற்படும் வயிற்று எரிச்சலை குறைத்து உடனடி நிவாரணத்தை தரும். மோரானது உப்பு, தண்ணீர், தயிர், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லி கீரை போன்றவற்றை சேர்த்து செய்யப்படுவதாகும். இதில் எலக்ட்ரோலைட்ஸ் மற்றும் தண்ணீர் அதிகமாக இருப்பதால் இதனை கோடையில் குடித்து வந்தால் உடல் வறட்சி அடைவதை தடுக்கலாம். நன்கு காரமான உணவை உட்கொண்ட பின்னர் வயிறு எரிய ஆரம்பிக்கும். அப்படி வயிறு எரியும் போது ஒரு டம்ளர் மோர் குடித்தால் அது வயிற்றில் உள்ள காரத்தன்மையை குறைத்து வயிற்றை குளிர்ச்சியடைய செய்யும். மோருடன் இஞ்சி, மிளகு, ஜீரகம் போன்றவற்றை சேர்த்து குடித்து வந்தால் செரிமானம் நன்கு நடைபெறும். அதிலும் உங்கள் வயிறு உப்புசமாக ஒருவித அசௌகரியமாக உணரும் போது இதை குடித்தால் உடனடி நிவாரணம் கிடைக்கும். மதியம் நன்கு வயிறு நிறைய சாப்பிட்டால் ஒருவித மந்த நிலை ஏற்படும். அது மிகவும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும். இதை மாற்ற ஒரு டம்ளர் மோர் குடித்தால் வயிறு லேசாகும். இது வயிற்றை சுற்றி எண்ணெய் மற்றும் நெய்யினால் ஏற்பட்ட படலத்தை நீக்குவதோடு கொழுப்பையும் கரைக்கும். இதனால் மோர் குடித்த பின்னர் வயிறு லேசானது போல் உணரலாம். மோரில் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் தனித்துவமான bio active protein, antiviral, antibacterial மற்றும் ஆன்டி கேன்சர் பொருள் நிறைந்துள்ளதாக தெரிவிக்கிறது ஒரு ஆய்வு. மேலும் நிபுணர்களும் தினமும் ஒரு டம்ளர் மோர் குடித்து வந்தால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்கின்றனர்.